கட்டைக்கூத்து ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். புரட்டாசி மாதம் இரண்டாம் சனிக்கிழமை, புரட்டாசி பன்னெண்டு, இருபத்தெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று இரவு நமது தெருக்கூத்து கட்டைக்கூத்து நாடகங்கள் எங்கெங்கே நடக்குது, எந்தெந்த கம்பெனி அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்குவோம். இன்று இரவு மேல்பேட்டை மந்தவெளியம்மன் கட்டைக்கூத்து நாடகமன்ற குழுவினரால் புதுப்பட்டு அடுத்த பிள்ளையார்குப்பம் கிராமத்தில் நாடகம் நடைபெறும். சிறுவஞ்சிப்பட்டு ஸ்ரீ ரேணுகாம்பாள் கட்டைக்கூத்து குழுவினரால் வளவனூர் அடுத்த ஆனத்தாங்கல் பூதேரி என்னும் கிராமத்தில் தெருக்கூத்து நாடகம் நடைபெறும். ஆக்கூர் பச்சையம்மன் கட்டைக்கூத்து குழுவினரால் ஓச்சேரி அருகிலுள்ள அயர்பாடி கிராமத்தில் நாடகம் நடைபெறும். காவனூர் ஸ்ரீ செல்லியம்மன் தெருக்கூத்து குழுவினரால் நெமிலி அருகிலுள்ள பருகூர் என்கின்ற கீழ் வெங்கடாபுரம் கிராமத்தில் நாடகம் நடைபெறும். சீம்பலம் கிருஷ்ணா கட்டைக்கூத்து குழுவினரால் அசநெல்லி குப்பம் அருகிலுள்ள நெல்வாய் நெல்வாய் கண்டிகை என்னும் கிராமத்தில் நாடகம் நடைபெறும். சிங்கிலிபாடி செல்லியம்மன் தெருக்கூத்து குழுவினரால் மப்பேடு அருகிலுள்ள முதுகூர் என்ற கிராமத்தில் நாடகம் நடைபெறும். யாகசானா பாஞ்சாலியம்மன் தெருக்கூத்து குழுவினரால் சுமங்கலி அருகிலுள்ள குன்னத்தூர் கிராமத்தில் நாடகம் நடைபெறும். பாண்டியம்பாக்கம் மூங்கிலம்மன் தெருக்கூத்து குழுவினரால் நெமிலி அருகிலுள்ள சைனாபுரம் என்ற கிராமத்தில் நாடகம் நடைபெறும். அத்திமூர் போலூர் போலூர் மாவட்டம் அத்திமூர் நாணவொலி கட்டைக்கூத்து குழுவினரால் செய்யாறு பாப்பாந்தாங்கல் அருகே உள்ள சிறுங்கட்டூர் கிராமத்தில் நாடகம் நடைபெறும். அவலூர் பவானியம்மன் கட்டைக்கூத்து குழுவினரால் வாலாஜா அருகில் உள்ள செங்காடு மேட்டூர் என்கின்ற கிராமத்தில் நாடகம் நடைபெறும். ஆவண்யாபுரம் மதிமுக பாஞ்சாலியம்மன் கட்டைக்கூத்து நாடகமன்ற குழுவினரால் ஆவண்யாபுரம் லக்ஷ்மி நரசிம்மர் ஆலயத்தில் இன்னைக்கு லக்ஷ்மி நரசிம்மர் ஆலயத்திலே நாடகம் இருக்கு. நெடும்பரை பொன்னியம்மன் கட்டைக்கூத்து குழுவினரால் சுங்குவாசத்திரம் அருகிலுள்ள சிலையனூர் சிலையனூர் என்ற கிராமத்தில் நாடகம் நடைபெறும். ஞானமுருகன் தெருக்கூத்து சிறுவஞ்சிப்பட்டு ஞானமுருகன் தெருக்கூத்து மன்ற குழுவினரால் பேரம்பாக்கம் அருகிலுள்ள இருளஞ்சேரி என்ற கிராமத்தில் நாடகம் நடைபெறும். ஜம்போடை கன்னியம்மன் கட்டைக்கூத்து குழுவினரால் அரக்கோணம் செங்கல்வராயன் காலேஜ் ஊவே சத்திரம் என்ற கிராமத்தில் நாடகம் நடைபெறும்.
ஸ்ரீ கங்கையம்மன் தெருக்கூத்து நாடகமன்ற குழுவினரால் பிரம்ம பிரம்மதேசம் அடுத்த நாட்டேரி கிராமத்தில் நாடகம் நடைபெறும். குடிமல்லூர் ஸ்ரீ லட்சுமி நாராயணா கட்டைக்கூத்து குழுவினரால் காஞ்சிபுரம் அருகில் உள்ள பிள்ளையார்பாளையம் கிராமத்தில் நாடகம் நடைபெறும். ஆனந்த முருகா கட்டைக்கூத்து நாடகமன்ற குழுவினரால் பணப்பாக்கம் நெமிலி அருகில் உள்ள மேட்டு வெட்டாங்குளம் கிராமத்தில் நாடகம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். கட்டைக்கூத்து சங்கமம் புஞ்சாரசனாங்கள் கட்டைக்கூத்து சங்கமம் குழுவினரால் காஞ்சிபுரம் அருகில் உள்ள பல்லூர் கிராமத்தில் நாடகம் நடைபெறும். ஆக்கூர் முத்தியம்மன் கட்டைக்கூத்து குழுவினரால் ஆக்கூர் அருகில் உள்ள மகாஜானம்பாக்கம் கிராமத்தில் நாடகம் நடைபெறும். நாடக ரசிகர்கள் முடிந்த வரைக்கும் நாங்கள் பதிவு பண்ணுறோம். ஏன்னா தகவல் நமக்கு கிடைக்கிறத வச்சு தான் நம்ம பதிவு பண்ணுறோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு தகவல் சொல்கிறோம். நாடகம் பார்க்க போகிறவங்க ஸ்க்ரீனில் ஒரு மூணு நம்பர் தரோம். நாடகம் கன்ஃபார்ம்னா நீங்கள் போங்க. ஒரு சில நாடகங்கள் ரத்தானா யூடியூப்லேயும் பதிவு பண்ணுறோம். நம்மளுடைய கட்டைக்கூத்து சங்கமம் வாட்ஸ்அப் குழுவிலையும் பதிவு பண்ணுறோம். நன்றி. தொடர்ந்து நமது கட்டைக்கூத்து ரசிக ரசிகர்களே, நமது கட்டைக்கூத்து கலை வளர நமது கட்டைக்கூத்து நாடகங்களை தொடர்ந்து பாருங்கள். எங்களது சே சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.